நம் நாட்டிற்கு நடந்தது என்ன?
கொழும்பிலிருந்து கண்டிக்கு அதிவேக வீதியில் பயணிப்பதற்கான காலம் வரும் என்ற கனவு மக்கள் மத்தியில் இருந்தது. தற்போது அவ்வாறு செல்வதற்கு வீதி ஒன்று உள்ளது. எனினும் கொழும்பிலிருந்து செல்வதாக இருந்தால் பேலியகொடையிலிருந்து கடவத்தைக்கு அதிவேக வீதியில் சென்று கடவத்தையிலிருந்து பசியால ஊடாக மீரிகமவுக்கு சாதாரண வீதியில் சென்று மீண்டும் மீரிகமவிலிருந்து குருநாகலைக்கு அதிவேக வீதியூடாக சென்று குருநாகலையிலிருந்து கண்டிக்கு செல்ல வேண்டும். எமது நாட்டின் அபிவிருத்தி திட்டம் சிறந்ததல்லவா? நாட்டு மக்களின் பணத்தினாலேயே இவை அனைத்தும் இடம்பெறுகின்றன. வீதி ஒன்றை அமைத்து அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் போது அதற்கு எவரும் எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை அல்லவா? எனினும் என்ன நடந்தது? இது ஆரம்பத்தில் வடக்கு அதிவேக வீதியாக ஆரம்பித்தது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு இதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இதற்காக திட்ட முகாமைத்துவ பிரிவு ஒன்றும் உருவாக்கப்பட்டது. முதலில் எண்டேரமுள்ள கம்பஹா ஊடாக மீரிகமவுக்கு வீதியை அமைக்கவே திட்டமிடப்பட்டது. அதற்கான சாத்தியக்கூற்று ஆய்வும் மேற்கொள்ளப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அரசாங்கம் மேற்கொண்ட கொள்கை ரீதியிலான தீர்மானம் ஒன்றினால் வீதியை கடவத்தையில் ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் பத்தாம் தேதி கோப் குழு இது தொடர்பில் வெளிக்கொணர்ந்தது. இந்த தீர்மானம் காரணமாக சாத்தியக்கூற்று ஆய்வை மேற்கொள்ள மேலும் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மேலதிக செலவு ஏற்படும் என பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையின் மூலம் தெரிய வந்தது. அது மாத்திரமின்றி எண்டரமுள்ள கம்பஹா ஊடாக மீரிகமவுக்கு வீதியை அமைக்க மதிப்பிடப்பட்ட தொகை நூற்று எழுபது தசம் இரண்டு ஒரு பில்லியன் ரூபாவாகும். கடவத்தையில் வீதியை ஆரம்பித்து மீரிகம வரை அமைப்பதற்கு நூற்று அறுபத்தைந்து தசம் மூன்று எட்டு பில்லியன் செலவாகும் என மதிப்பிடப்பட்டது. கோப்பறிக்கையின்படி இந்த தீர்மானத்தினால் நான்கு தசம் எட்டு மூன்று பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட கொள்கை ரீதியிலான தீர்மானத்தின்படி மத்திய அதிவேக வீதியை நான்கு கட்டங்களாக மேற்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டது. கடவத்தை மீரிகம முப்பத்தேழு கிலோமீட்டர், மீரிகம குருநாகல் முப்பத்து ஒன்பது தசம் இரண்டு ஒன்பது கிலோமீட்டர், பொத்துகர கலகெதர முப்பத்தி இரண்டு தசம் ஐந்து கிலோமீட்டர், குருநாகல் தம்புள்ளை அறுபது தசம் மூன்று கிலோமீட்டர். எனினும் முன்னர் இருந்த திட்ட முகாமைத்துவ அலுவலகத்திற்கு பதிலாக இந்த பிரிவுகளில் தனியாக நான்கு முகாமைத்துவ பிரிவுகள் அமைக்கப்பட்டன. முதலில் இந்த அதிவேக வீதியின் மூன்றாம் கட்டத்தின் பொத்துகர கலகெதர பகுதியை அமைக்க ஜப்பானிலிருந்து கடனை பெறுவதற்கு கலந்துரையாடப்பட்ட போதிலும் சட்டமா அதிபர் இந்த கடன் தொடர்பான இணக்கப்பாட்டுக்கு அனுமதி வழங்கவில்லை. அதிக வட்டி, அத்துடன் அதிக காப்புறுதி கட்டணத்திற்கான ஒப்பந்தத்துக்காக ஜப்பானின் நிறுவனம் ஒன்றை தெரிவு செய்வதில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக திட்டத்தை ஆரம்பிப்பதிலும் தாமதம் ஏற்பட்டது. இறுதியில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பதினாறு உள்நாட்டு நிறுவனங்கள் நான்கு பிரிவுகளாக பிரிந்து நான்கு உள்நாட்டு வங்கிகள் மூலம் பெற்றுக்கொண்ட கடனினால் வீதியின் இரண்டாம் கட்டமான, அதாவது மீரிகம குருநாகல் பகுதியை அமைப்பதற்கான பணியை ஆரம்பித்தது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மீரிகம குருநாகல் பகுதி திறந்து வைக்கப்பட்டது. நாம் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போன்று கொழும்பிலிருந்து கண்டிக்கு செல்வதற்காக அதிவேக வீதியின் ஒரு பகுதி தற்போது திறக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் பத்தாம் திகதி கோப் அறிக்கையின்படி இந்த பகுதியை அமைக்க நூற்றி இரண்டு தசம் ஐந்து ஒன்பது நான்கு பில்லியன் செலவிடப்பட்டுள்ளது. இதற்கான ஆலோசனைக்காக மாத்திரம் நிறுவனம் ஒன்றுக்கு இரண்டு தசம் ஒன்பது ஒன்று ஏழு பில்லியன் செலுத்தப்பட்டுள்ளது. வீதியை அமைப்பதற்கு செலவிடப்பட்ட பணம் நியாயமானதா என்று கேள்வியும் எழுந்துள்ளது. கோபுரத்தின் ஊடாக செல்ல வேண்டிய இடங்களை மண் நிரப்பி மேற்கொண்டார்களா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இது தொடர்பில் உண்மையான கணக்காய்வு மேற்கொள்ளப்பட்டதா, இல்லாவிட்டால் இது தொடர்பில் ஆராய வேறு விசாரணை மேற்கொள்ளப்பட்டதா? இவ்வாறு மத்திய அதிவேக வீதியின் ஒரு பகுதியை அமைத்து திறந்து வைக்கும் நிலையில் கடவத்த மீரிகம பகுதிக்கு சீனாவின் கடனுக்கு அனுமதி கிடைத்தது. ஒப்பந்தம் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது ஒவ்வொரு பகுதிகளில் வீதியை அமைத்துள்ளனர். கடந்த ஆட்சி காலத்தில் கம்பஹா தாரலுவ பகுதியில் கடம்ப மரம் தொடர்பான பிரச்சினை ஏற்பட்டது. அந்த வீதியை இது. அந்த மரம் பின்னர் திடீரென காணாமல் போனது நினைவிருக்கின்றதா? இதனை பாதுகாப்பதற்கு முயற்சி செய்த அதிகாரி ஒருவருக்கும் அவதூறு சுமத்தப்பட்டது. இந்த வீதியில் மிகப்பெரிய கான்கிரீட் துண்டுகள் அண்மையில் உடைந்து விழுந்தன. அவையே இவை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நாம் வெளிநாட்டு கடன்களை செலுத்துவதை நிறுத்தியதன் பின்னர் இந்த திட்டங்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. தற்போது கடவத்தை மீரிகம பகுதியில் ஆங்காங்கே அமைக்கப்பட்ட வீதிகள் உள்ளன. மழைக்காலங்களில் இந்த பகுதி மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். நீர் வடிந்தோடாமையினால் வீதிகள் நீரில் மூழ்குகின்றன. தற்போது கொழும்பிலிருந்து கண்டி செல்ல மீரிகம குருநாகல் அதிவேக வீதியின் பகுதி காணப்படுகின்றது. வீதியை அமைத்து நாட்டை அபிவிருத்தி செய்வதை மக்கள் விரும்பாமல் இல்லை. எனினும் திட்டம் இல்லாத செலவுகள் தொடர்பான இந்த விடயம் தொடர்பில் ஆராய வேண்டுமல்லவா? ஏனெனில் இதனை நாம் பல வருடங்களுக்கு செலுத்த வேண்டும். நாம் மாத்திரமல்ல, எமது பிள்ளைகளும் இவற்றை செலுத்த வேண்டும். கடன் சுமையில் சிக்கியுள்ளோம். கடனை செலுத்த முடியவில்லை என கூறிக்கொண்டிருப்பது மாத்திரமல்ல, இவற்றை ஆராய வேண்டும். இவற்றை ஆராய்ந்து அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பு.
மக்கள் பலம்.